Tenkasi மாவட்டத்தில் அமைந்திருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள விவசாய நிலங்களில் காட்டுப்பன்றிகள், காட்டு யானைகளின் அட்டகாசம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பயிர்கள் சேதமடைந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் இதுகுறித்து வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் வந்தனர். ஆனால் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்காத வனத்துறையினர் விவசாயிகளிடம் வனவிலங்குகளோடு பழகிக் கொள்ளுமாறு பொறுப்பற்ற முறையில் அலட்சியமாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் வனத்துறையினர் மீது நம்பிக்கை இழந்து ஆட்சியரிடம் முறையிட முடிவு செய்தனர். Tenkasi ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் நூதன முறையில் வனத்துறையின் பொறுப்பற்ற தனத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பழைய குற்றால அருவியின் மேல் ஏறி அத்துமீறி குளித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி முறையிட்ட விவசாயிகள் மீதும் வனத்துறையும் காவல்துறையும் வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இவைகளை கண்டிக்கும் விதமாக கூட்டத்தில் கைவிலங்கு போட்டபடி மண்டியிட்டு வந்த மலையடிவார விவசாயிகள் ரேஷன் கார்டுகளில் தங்கள் குடும்ப பெயர்களோடு வன விலங்குகளையும் சேர்க்க வேண்டும் என குடும்ப அட்டைகளை வருவாய்த்துறை அதிகாரியிடம் அளித்துவிட்டு கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர்.
நீங்க சொல்லும் போது 6 மணிக்கு மேல வண்டி போக கூடாதுன்றீங்க. ஆனா அன்னைக்கு நாங்க பார்த்த என்னன்னா 9 மணிக்கு அந்த வண்டி வெளியில வருது. அது ஏன் உள்ள போச்சுன்னு கேட்டதுக்கா எங்க மேல.
இதனையடுத்து வேண்டுமென்றே ஆட்சியரும் வனத்துறை அலுவலரும் குறைதீர் கூட்டத்தை புறக்கணித்து விட்டதாக கூறி முழக்கங்களை எழுப்பிய விவசாயிகள் காவல்துறையினர் தங்கள் மீது போட்டுள்ள வழக்குகளை திரும்ப பெற வேண்டுமென வலியுறுத்தினர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக Tenkasi செய்தியாளர் கணேஷ்குமாருடன் நந்தகுமார்.